ஜனவரி 30, 2024 திருவையாறு 177வது தியாகராஜ ஆராதனை விழா பஞ்சரத்ன கீர்த்தனை. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் தியாகராஜ சுவாமிகளின் 177வது ஆராதனை விழா ஜனவரி 26ஆம் தேதி மாலை தொடங்கியது. மாலை 6 மணிக்கு நடைபெற்ற தொடக்க விழாவுக்கு தியாக பிரம்ம மகோத்சவ சபா தலைவர் ஜி.கே. வாசன் தலைமை வகிக்கிறார். துக்ளக் ஆசிரியர் எஸ். குருமூர்த்தி குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இரவு 7 மணிக்கு காயத்ரி வெங்கட்ராமன் பாட்டு, 7.20 மணிக்கு கணேஷ் குமரேஷ் வயலின், 8 மணிக்கு ஜெயந்தி குமரேஷ் வீணை, 8.20 மணிக்கு குன்னக்குடி பாலமுரளி கிருஷ்ணா பாட்டு, 8.40 மணிக்கு சோபனா விக்னேஷ் பாட்டு, 10 மணிக்கு திருமானூர் கணேசன் கருணாநிதி குழுவினரின் நாகசுரம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஜனவரி 30ஆம் தேதி வரை நாள்தோறும் காலை 9 மணி முதல் இரவு 11 மணி வரை இசை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. முக்கிய நிகழ்ச்சியாக வரும் ஜனவரி 30ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10 மணி வரை பஞ்சரத்ன கீர்த்தனை நடைபெற உள்ளது. இதில் 1000க்கும் மேற்பட்ட கர்நாடக இசைக் கலைஞர்கள், பாடகர்கள் கலந்து கொண்டு பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி இசையஞ்சலி செலுத்த உள்ளனர்.